நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.
Maha Periyava சொன்ன எளிதான தர்மங்கள். பெண்கள் சினிமா இன்னைக்கு சமுதாயத்துல உண்டாக்குற சீரழிவு ரொம்ப ஜாஸ்தி. சினிமாவை தங்களோட பொழப்பா கொண்டு தங்களை ரொம்பவே எக்ஸ்போஸ் பண்ணிட்டதுனால இன்னைக்கு பெண்களோட இயற்கையான நாணமும் நல்ல பண்புகளும் இல்லாதது ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆட்டோமிக் பவர் மாதிரி சினிமாக்கள் நல்லதுக்கும் ஆனா அதிகமா கெட்டதுக்கும் பயன்படுறது. தங்களுக்கு உண்டான குடும்ப காரியங்களை கடமைகளை விட்டுட்டு சோசியல் சர்வீஸ்னு கிளம்ப கூடாது. பெண்கள் வீட்டோட இருந்தா அடைஞ்சு கிடக்கிறதுன்னு அர்த்தம் இல்ல. பெண்கள் வீட்டுல அடப்பட்டு இருக்கணுமேனு நினைச்சு பாதுகாப்பு இல்லாத இடங்கள்ல வேலை செஞ்சு திண்டாடுறதை விட நம்ம சாஸ்திரங்கள், புராணங்கள், சமஸ்கிருதம் இதுங்களை படிக்கிறதையும் அப்படி படிச்சத குழந்தைகளுக்கும் மத்தவாளுக்கும் மனசுல சதா உருவேத்தி அவளை நல்ல பிரஜைகளை உருவாக்குறதே பெண்களுக்கும் லட்சணம். வாஸ்தவத்துல சமுதாயத்துக்கு பெண்களோட இந்த பங்கு ரொம்ப பெருசு. வீட்டுல புருஷனுக்கு அடங்கி இருக்கிறது முடியாது, பணத்துக்கு அவன்கிட்ட கையேந்திண்டு நிக்க முடியாது. பெண் சுதந்திரம் வேணும்னு கொடி தூக்குறவா, அதனால ஏதோ வேலைக்கு போறா. அப்படி வேலைக்கு போற வழியில பஸ்ல, ட்ரெயின்ல எத்தனை கஷ்டங்களுக்கும் அவமானங்களுக்கும் ஆளாறதோட வேலை செய்யற இடத்துலயும் மேலதிகாரிகள், சக ஊழியர்கள்னு 1000 பேருக்கு அடங்கித்தான் வேலை செய்ய வேண்டியிருக்கு. ஒரு புருஷனுக்கு அடங்கி வாழ்க்கை நடத்த முடியாதவா 1000 புருஷன்களுக்கு அடங்கி திட்டு வாங்கி பயந்து அங்க இங்க ஓடி குழந்தைகளையும் சரியா கூட இருந்து பாத்துக்க முடியாம கடைசியில வாழ்க்கை முடியறப்போ யோசிச்சு பார்த்தா பணம் ஒண்ணுதான் அவளுக்கு பிரதானமா இருந்திருக்கும். ஆனா வாழ்க்கையில அழகான நல்லதான எத்தனையோ விஷயங்களை அவ கோட்டை விட்டு இருக்கிறதும் புரிய வரும். அப்போ என்ன பிரயோஜனம்? பெண் குழந்தைகள், கன்னியா பெண்கள், சுமங்கலிகள் இவாள்லாம் எப்பவுமே நெத்திக்கிட்டுக்கணும். பால் நெத்தியா இருக்க கூடாது. சுமங்கலிகள் நெத்தி வகிடுலையும் நெத்திலையும் குங்குமம் வச்சுக்கணும். கருப்பு பொட்டு அமங்கலத்தை தரும். கண்ணுக்கு தெரியாம பொட்டு வச்சுக்கிறதும் பொட்டு வச்சுக்காம இருக்கிறதும் ஒண்ணுதான். பெண்களுக்கு நகைகள் ஃபேஷனுக்காக இல்ல, கன்னியாவாக இருக்கிறச்சே அவளுக்கும் கல்யாணமானதும் அவளோட புருஷனுக்கும் அவ ரட்சைகள். திருமாங்கல்யத்தை மஞ்ச கயித்துல தான் கொத்துக்கணும். தினமும் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சா அழுக்கோ பிசுக்கோ அதுல ஏறாது. காதுல தோடு பெருசா இருந்தா அவ புருஷனுக்கு ஆயுள் ஜாஸ்தி. அம்பாளோட தாடங்க மகிமையாலதான் ஆலகால விஷம் கூட பரமேஸ்வரனை ஒன்னும் பண்ணல. கழுத்துல கருகுமணியும் கைகள்ல கண்ணாடி வளையலும் அவசியம். ஸ்வர்ணம் சாட்சாத் மகாலட்சுமி. பெண்கள் கால்ல போட்டுக்கிற கொலுசு, மெட்டி இதெல்லாம் தங்கத்துல பண்ணி கால்ல போட்டுக்க கூடாது. அம்பாளோட பாதங்கள்ல மட்டும்தான் தங்கத்தை போடணும்.
வெள்ளிக்கிழமை கண்ணாடி வளையல் இருக்கிற பெட்டி காலியா இருக்க கூடாது. கன்னியா பொண்களும் சுமங்கலிகளும் தலைமுடிய வெட்டக்கூடாது. இப்போ ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிறதுக்காக திருமங்கல்யத்தையே கழட்டி வச்சுட்டு போற அளவுக்கு பெண்கள் முன்னேறி இருக்கா. பெண்கள் செய்யற இந்த மாதிரி பல ஆகாத காரியங்களாலும் பணத்தையும் ஸ்டேட்டஸையும் வெளிநாட்டு முகத்தையும் மட்டுமே அடிப்படையா வச்சுண்டு பெத்த குழந்தையிலிருந்து புருஷன், மாமனார், மாமியார் அத்தனை பேரையும் ஒதுக்கி விட்டுட்டு தான் தன் சுகம்னு மட்டுமே வாழ்றதுனால அப்படிப்பட்ட பெண்களை அவளோட பெத்தவங்களும் எடுத்து சொல்லி திருத்தாம என்கரேஜ் வேற பண்றதாலும் இன்னைக்கு பல பெண்களோட கல்யாண வாழ்க்கை நிம்மதி இல்லாமலும் புருஷன் சொந்தக்காரன் எல்லார்கிட்ட இருந்தும் பிரிஞ்சு அமங்கலமா இருக்கிறத கண்கூடா பாக்குறோம். பெண்களுக்கு வைத்தவியம்ங்கிறது பகவான் கொடுத்த சந்நியாசம், அது பாவம் இல்ல. பெண்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் குறைஞ்ச வயசுலயே கல்யாணம் செஞ்சிடணும். அப்போதான் புகுந்த வீட்டுல இருக்கிறவாளை புரிஞ்சுண்டு அவளுக்கு அனுசரணையா நல்லபடியா வாழ முடியும். பெண்கள் காயத்ரி மந்திரத்தையோ வேத மந்திரங்களையோ சொல்லக்கூடாது. அதெல்லாம் முறையா பூணல் போட்டுண்டவா மட்டும்தான் சொல்லணும். பிள்ளை குழந்தைகளை கூட பூணல் போட்டுக்கிறதுக்கு முன்னாடி வேத பாடம் சொல்லக்கூடாது. பெண்களுக்கு லலிதா சகஸ்ரநாமம், சௌந்தர்ய லகரி, விநாயகர் அகவல், அபிராமி அந்தாதி மாதிரியான ஸ்லோகங்களே சிரேஷ்டம். பெண்கள் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லக்கூடாது. பெண்கள் எப்பவுமே புடவை தான் கட்டிக்கணும். புருஷாலி கால் தெரியும்படி டிராயர்லாம் போட்டுக்காம வேஷ்டி கட்டிக்கணுங்கிறச்ச பெண்கள் இப்பெல்லாம் வீட்லயும் வெளியையும் சுதந்திரம்னு போட்டுட்டு போற ட்ரெஸ்கள் புருஷாலை விட ரொம்ப மோசமா இருக்கு. கோவிலுக்கும் மகான்களை தரிசனம் பண்ண போறச்சியோ கட்டாயமா ஆண்கள் வேஷ்டியும் பெண்கள் புடவையும் பெண் குழந்தைகள் பாவாடை சட்டையும் கன்னியா பெண்கள் தாவணியும் கட்டிண்டு தான் போகணும். அதையும் கௌரவமான முறையில போட்டுக்கணும். எப்பவுமே புறத்தியாரோட கவனத்தை திசை திருப்பும்படியான ட்ரெஸ்களையோ நகைகளையோ போட்டுண்டு போகக்கூடாது. பெண்கள் வீட்டுலையும் வெளியிலையும் தலையை விரிச்சு போட்டுண்டு இருக்கக்கூடாது. எழ விழுந்த வீட்டுலதான் தலை விரிச்சு போட்டுண்டு இருப்பா. பெண்கள் தலையை முடிஞ்சுக்காம விரிச்சு போட்டுண்டு இருக்கிற வீடுகள்ல தரித்திரம் தாண்டவமாடும், லக்ஷ்மிகரம் போயிடும். லக்ஷ்மிகரம்னா வெறும் பணம் காசு மட்டுமல்ல, மனசுல சந்தோஷம், நல்ல குடும்ப வாழ்க்கை, குடும்பத்துல அமைதி, நிம்மதி, இதெல்லாம் தான் உண்மையான லக்ஷ்மிகரம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.
மேலும் இதுபோன்ற நிகழ்வுகளுக்கு இணைந்திருங்கள் Britain தமிழ் பக்தி.